எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் ஒரு பொருளை எடுத்துக்கொண்ட தலைப்பை தீவிரமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. இது பரிணாம சிக்கல். பரிணாமம் என்பது வேறு, இன்று இருக்கிற பாடத்திட்டம் என்பது வேறு. உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் நாம் மேற்கு நாட்டு தத்துவங்களை நம்பி வீணாகி போய்விட்டோம். மேற்கு நாட்டு தத்துவங்கள் செய்முறையை ஏற்பதில்லை. ஆனால் கிழக்கு நாட்டு தத்துவங்கள் செய்முறையை ஏற்கக்கூடியது. செய்முறை என்பது குருகுல கல்வி. சாதி மதம் பேதம் இல்லாமல், சாதி மத பேதம் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல்வி முறை தான் செய்முறை கல்வி. குடபாலை முறையும் குருகுல கல்வியும், குருகுல கல்வி என்ற செய்முறை, சாதி மத பேர் எல்லாம் சொல்லித் தருவது, அதுதான் செய்முறை. நமக்கு 84 கலைகள் செய்முறை கல்வி இருக்கின்றன. 64 கலைகள், அட்டாங்க யோகம் 8, அட்டமாசித்தி 8 என்று நமக்கு ஏறத்தாழ நமக்கு 64 2 8 16, 80 கலைகள். 64 2 8 16, 80 ஆயங்களும் 64 2 8 16, அது 80 கலைகள் பக்கமாக நமக்கு இருக்கிறது. இது கூட்டி பார்த்தால் 80 வருகிறது. இந்த கலைகள் எல்லாம் செய்முறை. இங்கே சாதி மதம் பேதம் இல்லை. தமிழர்களுக்கு சாதி மத பேதம் இல்லைங்கிறது இயற்கை உண்மை. மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தார் தன்னையும் மற்ற நாள் மக்களையும் நான்வகை மக்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயத்துள் வாழ்வாங்கு வானோரையும் தெய்வம் இப்படின்னு அதுதான் ஒரு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அது ஏழாம் நிலை பெற்ற அறிவு மக்கள். பசிதாகத்தை கட்டுப்படுத்தி எந்த நோயும் வராமல் யார் பாதுகாக்கிறார்களோ அவங்க ஏழாம் நிலை மக்கள். அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துவதைத்தான் வெங்கடேசன் தன்னுடைய 8 ஆண்டுகள் ஆய்வு செய்து உயிரை பணைய வைத்து கண்டுபிடித்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த திருக்குறள் பொருளை நாம் 2000 ஆண்டுகளுக்கு பின்பாகத்தான் கற்றுக்கொள்கிறோம். அதனால் இதை விட முடியாது. இது 20,000 புத்தகங்கள் தீர்ந்து விட்டன. இதை நிரூபிக்காமல், வெள்ளைக்காரர்களுக்கு புரிய வைக்காமல் நான் என் உயிரை விடப் போவதில்லை.
உயிரை விடுவதென்று சொன்னால் தவறான கொள்கையை நிரூபித்து விட்டு உயிரை விட வேண்டும். நான் ஆயிரக்கணக்கான மக்களை குணமாக்கி இருக்கிறேன். இது இயற்கையின் ஒரு முறைதான். நான் என்று சொன்னால் இயற்கை தான். ஒரு அடையாளத்திற்காக நான் என்று சொல்கிறேன். நான் நீ என்று சொல்வதெல்லாம் ஒரு அடையாளத்திற்காகத்தான். இயற்கைக்கு முன்னால் நான் நீ என்பது எதுவும் கிடையாது. இதை புரிந்து கொண்டுதான் நாம் கல்வியை எளிமையாக்க வேண்டும். கல்முறை செய்முறையாக இருக்க வேண்டும். செய்முறை தான் அதிகமாக இருக்க வேண்டும். பலமுறை சொல்லி சொல்லித்தான் திருத்த வேண்டும். யாரும் செய்வதற்கு வருவதில்லை. செய்ய வேண்டும் என்று சொன்னாலே வருவதில்லை. இலவசமாக கிடைக்க வேண்டும். எதை எடுத்தாலும் இலவசமாக கிடைக்க வேண்டும். இந்த கல்வி முறை, இந்த அரசு முறை தவறாக இருக்கிறது. ஆகையினால் நாம் சிந்திக்க வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. குறைந்த சக்தியில் அதிக விளைச்சல். குறைந்த சக்தி அதிக விளைச்சல். இந்த குறைந்த சக்தி என்பது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது விதி. எல்லாருக்கும் குறைந்தபட்ச சக்தி உண்டு. அந்த சக்தியை வைத்துக்கொண்டு அதை பூத கண்ணாடியைப் போல பெருக்கி ஒரு சிறு சக்தி, ஒரு சிறு ஓசை, ஒரு கூம்பு வடிவில் இருக்கிற குழாயின் செல்லுகின்ற பொழுது அது உருப்பெருக்குகிற நிலைக்கு மாறுகிறது. உருப்பெருக்குதல் பெரிய சத்தத்தை உண்டாக்குகிறது. அதுதான், அப்படித்தான் நாம் சிந்திக்கணும். சிறிய பொருள் பெரிய சத்தம். ஆக சிறு முயற்சி நாம் பின்னோக்கி செல்ல முடியும். மனதை தான் பின்னோக்கி செல்ல முடியுமே தவிர பருப்பொருளை பின்னோக்கி செல்ல முடியாது அப்படின்னு இன்று வரை இருக்கிற ஒரு கொள்கை. அது முன்னோக்கித்தான் செல்லும். மனித உடல் முன்னோக்கித்தான் செல்லும். மனம் முன்னும் செல்லும், பின்னும் செல்லும், நடுவில் நிற்கும், மேலே போகும், கீழே வரும். அப்படியெல்லாம் பருப்பொருளை நம்ம ஆட்ட முடியாது. இந்த பருப்பொருளை வைத்துக்கொண்டு சிந்திப்பதற்குத்தான் அதுவே தவிர இந்த பருப்பொருளை முன்னும் பின்னும் கொண்டு வருவதல்ல. எண்ணங்களையும் அறிவியலையும் முன்னே பின்னே செலுத்தி பார்ப்பதற்குத்தான். நினைச்சிட்டாங்க பொருளையும் பின்னால கொண்டு போய், அது நடக்காது. எப்படி கொண்டு போவீங்க பொருளை?
இப்ப நான் வந்து 65 வயசு ஆகுது. நான் வந்து எப்படி 60 ஆக முடியும், 50 ஆக முடியும், 40 ஆக முடியும், 30 ஆக முடியுமா? ஆயுளை கூட்டிக் கொள்ளலாமே தவிர வயதை குறைக்க முடியுமா? நான் இன்னைக்கு வந்து 10 வயசுன்னு சொல்ல முடியுமா? ஆனா உள்ள வந்து 10 வயதுக்கான தோற்றம் இருக்கலாம், வெளி தோற்றம் இப்படிலாம் சிந்திக்கணும். அதனாலதான் நாம வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங், ரிவர்ஸ் இன்ஜினியரிங் வேறு ஒன்றும் இல்லை, பின் தொழில்நுட்பம், பின் பொறியியல். இந்த பின் பொறியியலை முன் பொறியியல் இருக்கிறது என்பது பின் பொறியியல் இருக்கிறது. இப்போ ரிவர்ஸ் இன்ஜினியரிங். அதை புரிந்து கொண்டு நாம் முன்னேற வேண்டும். செலவில்லாமல் வாழ்வது ரொம்ப எளிமைதான். 6 மாதம் போய்விட்டால் நீ செலவில்லாமல் வாழலாம். ஆற்றலில் வாழலாம். ஆற்றல் வாழ்வதுதான் இயற்கை, அதுதான் பரிணாமம், அதுதான் இயற்கை. இனப்பெருக்கம் மட்டும்தான் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்காது. இது ஐன்ஸ்டீன், இது சார்லஸ் டார்வினுடைய கொள்கை. அவருடைய கொள்கை தான் இறுதியானது. பரிணாமத்திற்கு மேல சொல்வது எது பரிணாமத்திற்கு மேல கொண்டு போகிறதோ, எது தோல்வியை ஒப்புத்து கொண்டு தொடர்ந்து முன்னேறுகிறதோ அதுதான் வெற்றி பெறும். தோல்வி என்பது படிக்கட்டே தவிர தோல்வி என்பது வந்து வழுக்கி விடுவதற்கல்ல. காவல்துறை சொல்வதைப் போல உலகத்துல மோசமான காவல்துறை வெள்ளைக்காரர்களால் 1000 Indian police act, British police act 1800கள் ஏதோ பண்ணியிருக்காங்க. அவர்கள் கொள்கையைத்தான் இந்த அரசியல்வாதிகள் இங்கே வசதிக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது வந்து அரசரை விட மேல் அதிகம் பெற்றதான் அந்த காவல்துறை சட்டம். அவங்க தனி அரசாங்கமே இருக்குதாங்க. மந்திரிகளே காவல்துறை சட்டத்துக்கு அடக்கம்தான். அவர்கள் சொல்படலாம் அந்த காவல்துறை கேட்காது. அவர்கள் கொடூரமான அரக்க சட்டம், அது ஒழித்தாக வேண்டும். வெள்ளைக்காரனுடைய அந்த போலீஸ் ஆக்டை ஒழிச்சாகணும். காவல்துறைகளுக்கு எந்த தகுதியும் இருக்கக்கூடாது. அவங்க சாதாரண கூட்டிட்டு போய் பாதுகாப்பு தருகிற ஒரு மருத்துவம் பார்க்கிற நிலையில் தான் அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக மாற வேண்டும். தமிழர்கள் அத்தனை பேருமே சிறிய பொருளில் வாழ்ந்து பழக வேண்டும். எதற்காகவும் கொடூர என்ன ஆசைகள் ஒழித்தாக வேண்டும். சிறிய வாழ்க்கை, எளிய வாழ்க்கை, ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை. எளிய வாழ்க்கையை வாழ்றவன் தான் இயற்கையை விரும்பும். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கின்றவன் அழிவு நிச்சயம். கொடூரமான சிந்தனைகள் உண்டாகும். பிச்சை எடுப்பது, உழைப்புக்கு மேலேக பிச்சை உழைப்புக்கு மேலே வர வேண்டும் எதிர்பார்ப்பது, சிறிய உழைப்பை செய்து பெரிய பொருள் வேண்டும் என்று நினைப்பது எல்லாம் இயற்கைக்கு எதிரானது. இதனால் நீங்கள் எந்த வகையிலும் உடல் அளவில், மனதளவில், உயிரளவில் நீங்கள் வெற்றியை காண முடியாது. ஆகினால் குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளாதீர்கள். நன்றி.